புதினா வந்து நிறைய வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, அது காஞ்சி போகிற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புதினாவை வச்சு ஒரு சூப்பரான பொடி ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதை நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இட்லி தோசைக்கு கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இல்லை இட்லியில் மேலெல்லாம் தூவி கூட அந்த மாதிரி டிஷ் செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இதுக்கு நான் ஒரு கட்டு அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். இதை வெறும் பேனில் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மலாகவே புதினா விட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ புதினா வதங்கினதுக்கு அப்புறமா அதே பேன்லேயே 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் தனியா விதை சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. அதோட வாசம் வந்து உங்களுக்கு நல்லாவே அடிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. புதினா வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை தலைவலிக்கெலாம் ரொம்ப நல்லது. மாதவிடாய் பிரச்சனை, சளி, பல்வலி அண்ட் வாய் துர்நாற்றம், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த புதினா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அதே பேன்லேயே வந்து ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா, ஒரு சின்ன துண்டளவு புளி, கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த புதினாலாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூடயே சேர்த்து கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நீங்கள் கல் உப்பு சேர்க்கும் போது நீண்ட நாள் வந்து கெடாமல் இருக்கும். நார்மலாக இந்த மாதிரி ஊறுகாய் பொடியெல்லாம் அரைக்கும் போது கல் உப்பு பயன்படுத்துங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சாச்சு. அரைச்சி ஃபைன் பவுடர் ஆனதுக்கப்புறமா அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சாதத்துலலாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ஃபைன் பவுடராக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை சாதத்தில் வந்து அப்படியே போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியும் சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை எல்லாமே போட்டு நல்லா தாளித்து அதை வந்து இந்த சாதத்தில் ஊற்றிட்டு இந்த பொடி தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் புதினா ரைஸ் மாதிரி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இட்லி தோசைக்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த பொடி தொட்டுட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா மினி இட்லிலாம் செஞ்சு அதில் பொடி ஃபுல்லாக தூவி நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். புதினா கீரை கிடச்சிச்சின்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.